Shyamala, இன்றைக்கி என்ன சமையல்?
இன்னைக்கு வந்து நம்ம kuthiraivali வச்சு Pongal செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
வாங்க செய்யலாம்.
அரிசியா? அரிசி முடியா
kuthiraivali Arisi வந்து நான் வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன்.
சிறுபருப்பு இல்லை இது.
ஆமாம், ஒரு கிளாஸ் kuthiraivali அரிசிக்கு வந்து நம்ம 1/4 கப்பு வந்து சிறுபருப்பு வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதையும் இதோடய சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து இந்த அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஸோ இந்த டம்ளரில் தான் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி போட்டேன். இதே டம்ளரில் நம்ம 3 கிளாஸ் வந்து தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம தண்ணி வந்து ஊற்றியாச்சு. இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி இதை போட்டுடலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு. இப்போ இதை வந்து மூடி வச்சுட்டு ஒரு 4-5 விசில் வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷாக என்ன சாப்பிட்லாம்?
இப்போ இந்த பொங்கலுக்கு வந்து தேங்காய் சட்னி வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். தேங்காய் சட்னி இல்லைன்னா சாம்பாரும் வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நான் வந்து தேங்காய் சட்னி செய்ய போகிறேன். தேங்காய், பச்சை மிளகாய், உடச்ச கடலை, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு.
அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிடலாம். அவ்வளோதான், சட்னி வந்து அரைச்சாச்சு. இப்போ ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
எப்படி இருக்குன்னு காட்டு. நான் பார்க்கணும்.
இங்கேதான்
சரி பாரு,
நான் வயிற்று வந்திருக்கு.
நல்லா வெந்துருச்சு.
நான் அப்பயும் அணுகவே இல்லை, வயிற்றா இருக்கு.
ஒயிட்டாக தான் இருக்கும்.
Pongal எப்படி இருக்கும்? ஸோ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தாளிச்சிடலாம்.
அப்போனா இங்கே இருக்கு Pongal எல்லோ கலரில் தான் இருக்கும். Pongal எல்லோ கலரில் தான் இருக்கும். Pongal எல்லோ கலரில் தான் இருக்கும். ஆனால் நெய் போட போகிறோம்.
ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் போட போகிறோம்.
நெய் போட்டாச்சு.
அடுத்தது நெய்யே கரைஞ்சி போயிடும்.
இப்போ நெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் சீரகம் வந்து 1 ஸ்பூன் அளவு சீரகம் 1 ஸ்பூன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு,
Then, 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 then.
அப்புறம் முந்திரி, கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயத்தூள்.
ஸ்மெல்லு செம்மையாக வருது.
இப்போ இதை வந்து நம்ம இந்த பொங்கலில் சேர்த்துடலாம்.
ம் ம் ம்
அவ்வளோதான்.
ம் ம்
அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா kuthiraivali Arisi Pongal ரெடி.
ரெடி ஆயிடுச்சா? கம கம கமன்னு நெய்யெல்லாம் போட்டு
செம வாசனையாக இருக்குது.
செம்ம வாசனை.
டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நார்மல் பொங்கலை விட இந்த இதில் வந்து Pongal வந்து சூப்பராக இருக்கும். இப்போ சட்னி தாளிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய், அப்புறம் கடுகு, கருவேப்பிலை. So Pongal
Shyamala, Pongal ready ஆயிடுச்சா?
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ kuthiraivali pongal, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு காம்பினேஷனாக தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா?
கொஞ்சமாக Pongal, தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கா?
ஆமாம்
ஸோ நார்மல் பொங்கலை விட இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. ஸோ kuthiraivali உடம்புக்கும் நல்லது.
ஆமாம்.
ஸோ பசங்களுக்கும் பிடிக்கும். சித்து, உனக்கு பிடிக்குமா? பிடிக்கும்.
ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த video வில் பார்க்கலாம். பாய்.
பாய்.